om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan இப்போதே உனக்கு சத்தியம் செய்கிறேன். நான் உனக்காக அனுப்புன தங்க மூட்டையை தொட்ட உன் கைகளில் உனக்கு தேவையான பணம் எல்லாம் மூட்டை மூட்டையாய் வந்து சேரப்போகுது. ஆம் என் செல்வமே, நான் சொன்னதை இப்போதைக்கு நீ நம்பலைனாலும் கூடிய சீக்கிரம் நடக்கும்போது நீ ஆச்சரியத்தோடு அதை அனுபவிக்கத்தான் போகிறாய் என் செல்வமே. இந்த murugan கொடுத்த வாக்கை ஒருபோதும் மீறமாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? உன் வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் எப்படியோ நீ சகிச்சு சரி கட்டி சமாளிச்சிடுற. ஆனா இந்த பண கஷ்டத்தையும் பண தேவையை மட்டும் உன்னால சரி செய்ய முடியாம நீ திணறதை பார்த்துட்டு தான் உனக்கு தேவையான பணத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். யாருக்கோ எதையோ புரிய வைக்கணுங்கிறதுக்காக நீ எந்த விதத்திலும் கஷ்டப்பட வேணாம். யார் உன்னை என்ன வேணா நினச்சிக்கட்டும்னு நீ பாட்டுக்க உன் வேலையையும் உன் வாழ்க்கையை மட்டும் சரியாக வாழ முயற்சி செய். உன்கிட்ட இருக்கிற எல்லா சக்திகளையும் பயன்படுத்தி உன்னுடைய திறமைகளை பயன்படுத்தி உன் வாழ்க்கையை மேம்படுத்த முயற்சி செய். யாரெல்லாம் உன்னை வெறுத்து ஒதுக்குனாங்களோ, யாரெல்லாம் உன்னை மதிக்காம அலட்சியப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உன்னை போலியானவன் பொய்யானவன்னு சொன்னாங்களோ, அவங்க கண்ணு முன்பாக தான் உன்னை சிறப்பான வெற்றிகரமான ஆளாக மாற்றி காட்ட போறேன். விடியுங்கிற நம்பிக்கையில ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோட தூங்கிக்கிட்டு இருக்க உனக்கான விடிவு காலத்தை கொடுப்பதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. முடியுன்ற நம்பிக்கையோட நீ எல்லா காரியங்களையும் செய்ய தொடங்கும் போது உன்னுடைய விடாமுயற்சியின் பலனாக நான் நிச்சயமாக வெற்றியை கொடுத்தே தீருவேன். முயற்சிகள் தவறலாம், அதுக்காக நீ முயற்சிக்க தவறக்கூடாது. நீ கீழே விழுந்துட்டோமே நினைச்சு சோர்ந்து போன அந்த நிமிஷத்திலேயே மறுபடியும் உன்னை தட்டி எழுப்பி நிற்க வச்சு உன் கைகளில் நான் வெற்றியை கொடுக்க தான் போறேன். ஜெயிச்சே ஆகணும்னு வெறியோட இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைச்சே தீரும். நீயும் வாழ்க்கையை ஜெயிக்கணும்னு உறுதியோட வைராகியத்தோட எல்லா விஷயங்களையும் செஞ்சினா போதும். வாழ்க்கையில ஜெயிச்சு வெற்றிகரமான மனிதனாக நீ வாழணும்னா அதுக்கு நான் சொல்லக்கூடிய நாலு விஷயங்களை சரியாக செய்ய பழகு. நிறைய பொறுமை வேணும். உனக்கு நான் கொடுக்குற வாய்ப்புகள் சின்னதோ பெருசோ அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய திறமை வேணும். யாராவது தப்பு செய்யாங்கன்னு தெரியும் போது அதை தைரியமாக கண்டிக்கக்கூடிய அந்த உறுதி இருக்கணும். அதே போல தவறு செஞ்சவங்களை அப்படியே ஒதுக்கி வச்சிடாம அவங்களையும் அணைச்சு அரவணைச்சு கனிவோடும் பண்போடும் அவர்களை திருத்தக்கூடிய அந்த திறமையும் உனக்குள்ள இருந்துட்டா போதும். இப்படி பொறுமையோட பயமில்லாம எல்லா காரியங்களையும் சரியாக செஞ்சு முடிக்கக்கூடிய திறமைசாலியாக நீ இருக்கும்போது யாரால உன்னை என்ன செஞ்சிட முடியும்?
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே இயந்திரத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது நீ மட்டும் நான் சொன்னதை கடைப்பிடிச்சு சரியாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சீனா யாராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது என் செல்வமே. இந்த உலகத்துல நான் மனிதர்களை நேசிக்க சொன்னேன், வாங்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி கொள்ள சொன்னேன். ஆனா எல்லாரும் என்ன செய்றீங்கன்னு தெரியுமா? பொருளை எல்லாம் அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறீங்க. அது நகையோ அல்லது வீட்டில் இருக்க பெரிய பெரிய பொருட்களோ அதன் மீது நீ அங்கே அதிகமாக பாசம் வைக்கிறீங்க. ஆனால் மனிதர்கள் எல்லாரையும் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொள்கிறீர்கள். இப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தா அப்புறம் தனிமையில தான் பைத்தியம் போல அலைய நேரிடும். இந்த கலியுக காலத்து மனிதர்களை நினைக்கும் போது நான் சிரிக்கிறதா வருத்தப்படுறதா கோபப்படுறதானே எனக்கு புரியலை. பொருட்களை தேவைக்கு பயன்படுத்துங்க. மனிதர்களை எப்போதும் அன்போடு நேசிக்க கத்துக்கோ என் செல்வமே. ஒரு உறவு உனக்கு முக்கியம்னு நினைச்சீனா அந்த உறவு நினைக்கிற உணர்வுகளுக்கு முதல்ல நீ மதிப்பு கொடுக்கணும். அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன யோசிப்பாங்க, என்ன ஆசைப்படுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீ செய்யும்போது தானே இன்னும் இன்னும் அன்பும் அது அரவணைப்பும் பாசமும் அதிகமாக மாறும். யாராவது கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொன்னா எதிர்த்து பேசுறன்னு உன்னை திட்டுறாங்க. எந்த பதிலும் சொல்லலைன்னா எவ்வளவு திமிரா அமைதியா இருக்கன்னு உன்னை சொல்றாங்க. சரி, அமைதியாக தான் இருந்துட்டு பேசாம போயிடுவோன்னா நல்லா நடிக்கிறேன்னு உன்னை சொல்றாங்க. சரி, சந்தோஷமா சிரிச்சு பேசுனா ரொம்ப ஆட்டம் போடுற ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு சொல்றாங்க. விட்டு கொடுத்தா ஏமாளின்னு சொல்றாங்க. தட்டி கேட்டா திமிரு பிடிச்சவன்னு சொல்றாங்க. வேலைக்கு போனா பணத்திமிருன்னு சொல்றாங்க. இப்படி நீ என்ன செஞ்சாலும் உன்னை குறை சொல்லும் மனிதர்களுக்கு மத்தியில என்னதான் செய்யறது, வாழ்க்கை எப்படிதான் வாழ்றதுன்னு நீ யோசிக்கிறதும் கவலைப்படுறதும் எனக்கு புரியுது என் செல்வமே. ஆனா நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை இந்த murugan என்கிட்ட விட்டுடு. எதை எப்படி சரி செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். வாழ்க்கையில ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷம் கூட போனதை திரும்ப வர வைக்க முடியாது. ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அது நடந்து முடிஞ்சது தான். அதனால நடந்ததை நினச்சி கவலைப்படாம, நடந்த விஷயத்துக்காக அடுத்தவங்க மேல கோபப்படாம, சண்டைகளையும் பிரச்சனைகளையும் தவிர்த்துட்டு அன்பாக பேசி மகிழ்ச்சியை மட்டுமே பகிரக்கூடிய ஆளாக நீ இரு. வாழ்க்கைங்கிறது ரொம்ப அழகானது தானே. நீயும் சந்தோஷமா இரு, மற்றவங்களையும் சந்தோஷமா வாழ விடு. நீ பொறுப்போட இருக்கும்போது உன் குடும்பமும் உன்னுடைய தலைமுறையுமே அழகாக மாறும். அந்த பொறுப்போட உன் கடமைகளை மட்டும் சரியாக செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்வமே.
யாராவது உன்னை திட்டினாலும் அவமானப்படுத்தி பேசினாலும் அதுக்காக நீ யாரையும் திட்டவோ சபிக்கவோ வேணாம். ஏன்னா நீ அடுத்தவங்களை சபிக்கும்போது ஏதோ ஒரு சமயம் அந்த பாவம் உன்னை திரும்ப வந்து பாதிச்சிருன்றத எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோ. அதுக்கு பதிலாக உன் மனசை நோகடிச்சவங்களையும் உன்னை காயப்படுத்தினவங்களையும் என் பொறுப்புல விட்டுட்டு அவங்கள நீ பார்த்துக்கோ முருகான்னு சொன்னீன்னா அவங்க செஞ்ச தப்புக்கும் தவறுக்கும் உரிய ப தண்டனையை நான் கொடுத்துக்குவேன் என் செல்வமே. எப்போவுமே இன்பமோ துன்பமோ நீ மனசு விட்டு பேசுறதுக்கும் உன் மனசுல நினைக்கிறத சொல்றதுக்கும் உன் மேல அன்பு வச்ச உண்மையான நல்ல எண்ணத்தோட இருக்கக்கூடிய ஒரு நபரை உன் பக்கத்திலேயே வச்சுக்கோ. வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் பழிபாவம் சுமத்தியவர்களையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேலி பேச்சுகளையும் கடந்து போறதுதான் வாழ்க்கை. உன் வாழ்க்கையிலையும் யார் என்ன செஞ்சாலும் இது எல்லாத்தையுமே கடந்து போக தயாராக இரு. ஒரு மனிதன் வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா இது எல்லாத்தையுமே கடந்து வந்துதான் ஆகணும். உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி வாழ்க்கையில ஜெயிக்க முடியுன்ற அந்த நம்பிக்கையை நீ உறுதியாக வச்சுக்கணும் என் செல்வமே. உன் எண்ணம் உறுதியாக இருக்கும்போது நீ எண்ணியதை விட சிறப்பாக நான் உன்னை வாழ வைப்பேன். உன்னுடைய எண்ணப்படிதான் உன்னுடைய எதிர்காலத்தை நான் உருவாக்கி வச்சிருக்கேன். நீ எப்போதும் நல்ல எண்ணங்களை உயர்வான எண்ணங்களாக, சரியான எண்ணங்களாக, சிறப்பான எண்ணங்களாக உனக்குள்ள வச்சுக்கும் போது உன் வாழ்க்கையில நிச்சயமாக நல்ல மாற்றம் வரும். உண்மையவே நீ நியாயப்படுத்தி பேசினா ஒன்று உன்னை அவமானப்படுத்துவாங்க, இல்லைன்னா உன் மனசு காயப்படும்படி பேசுவாங்க. நீயாகவே எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் புரிய வைக்கணும்னு முயற்சி செய்யாத. யார் எப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் அதை அவங்க போக்கிலேயே விட்டுட்டு நீ செய்ய வேண்டிய வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தப்பார் என் செல்வமே. நீ நல்லவனா இரு, ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஏமாற்று பேர்வழிகளும் நல்லவனைத்தான் தேடி அவனை தான் குறி வச்சு வாழ்க்கையில அவனை ஏமாத்தி வாழ்க்கையை ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால நீ நல்லவனா இருக்கிறது நல்ல விஷயம். ஆனா நீ நல்லவங்கன்றத அடுத்தவங்களுக்கு வெளிப்படுத்திக்கிட்டீன்னா அவர்கள் வைக்கக்கூடிய முதல் குறி நீயாகத்தான் இருப்பாய். அதனால நீ யாருங்கிறத யாருக்கும் தெரியப்படுத்திக்காம உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்துவதில் மட்டும் கவனம் செலுத்து. மெல்ல மெல்ல உன்னுடைய எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உனக்கு விடுதலை கொடுத்துட்றேன். நீ வாழவே கூடாதுன்னு நினைச்சவங்க முன்பாக உன்னை நல்லா வாழ வைப்பேன்னு நான் சொல்லியிருக்கேன் தானே.
யாருடைய கண்ணீருக்கும் காரணம் இல்லாம, யாருடைய உணர்வுகளோடும் விளையாடாம நீ நீயாகவே உன் வேலைகளை செய். எத்தனை முறை நான் உனக்காக வந்து ஆறுதல் சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறத முதல்ல நிறுத்திரு. உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறத்தான் போகுது. உன் எண்ணப்படி உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன்னு நான் சொல்லியிருக்கேன் தானே. அப்புறம் என்ன? எப்போதுமே உன் எண்ணத்தை உயர்வானதாக வச்சுக்கோ. நீ நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில நான் மாற்றத்தை கொடுக்க தான் போறேன். சர்வ மங்களங்களும் சந்தோஷங்களும் உனக்கு உண்டாகும்படி நான் அற்புதம் செய்ய தான் போறேன். என்னுடைய அன்பு பிள்ளையான உன் வீட்டுக்கு நான் வேலாக வந்து நிற்பேன். கூடிய சீக்கிரம் வேலும் மயிலும் சேர்ந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். உன்னுடைய கஷ்டம் எல்லாமே இன்னையோட முடிஞ்சு போயிடுமேன் செல்வமே. நான் உனக்கு தேவையான பணத்தை உன் கைகளில் கொடுத்து உன்னுடைய எதிர்பார்ப்புகளையெல்லாம் நிறைவேற்றி ஆசைகளையெல்லாம் அழகாக முடிச்சு வைக்க போறேன். எப்போதுமே ஒரு விஷயம் தப்பா நடக்கும்போதே அதை பார்த்து திருந்திக்கணுமே தவிர நம்ம வாழ்க்கையில நடக்கும்போது பார்த்துக்கலாம்னு நினச்சின்னா பட்டு திருந்துவ அந்த புத்தியவே உனக்கு வேணாம். அடுத்தவங்க கஷ்டப்படும் போதே அதை பார்த்து திருந்திவிடு. இல்லை நானும் கஷ்டப்பட்டு தான் திருந்துவேன்னு நினச்சின்னா உனக்கு அந்த கஷ்டம் மிக பெரியதாக துன்பத்தை தருவதாக இருக்கும் என் செல்வமே. நாளைக்கு என்ன நடக்குமோன்னு எதுக்கெடுத்தாலும் பயப்படாம என்ன நடந்தாலும் என் அப்பன் murugan பார்த்துக்குவார்னு நீ தைரியமாக இருந்தீனா நான் உனக்கு துணையாக இருந்து அனைத்தையுமே நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் பனி போல விலக்கி வைத்து துன்பங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காலத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக ஆக்குவதற்காக தான் இந்த தங்க மூட்டையவே உன்னை தொட சொன்னேன். நீ எதிர்பார்த்த காரியம் நடக்கலையே நினச்சி வருத்தப்படாம கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக சரியான நேரத்தில் மிகச் சிறப்பாக நடத்தி கொடுத்து மிகப்பெரிய வாழ்க்கையை உனக்கு தொடங்கி வைப்பேன். என் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கையில் அனைத்துமே சரியாகும். இனிமே உனக்கு எந்த கவலையும் வேணாம். உன் கர்ம வினைகள் அனைத்தும் தீண்டிடும் என் செல்வமே. நீ ஜெயிக்கணுன்றதுக்காக ஒரு நல்ல நேரம் வரும், நல்ல காலம் வரும், நல்ல விடியல் வரும்னு ஒருபோதும் காத்திருக்காதே. ஒவ்வொரு நாளும் எல்லாருக்குமே நல்ல நேரமாக விடிஞ்சிராது. நல்ல நேரங்கிறது எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் வந்துடாது தானே. ஒவ்வொருத்தர் செஞ்சிருக்க பாவ புண்ணியத்தை பொறுத்து தான் நான் சொன்னதுபடி அவரவர்கள் வாழ்க்கையில அவரவர்களுக்கு உரிய நல்லது நடக்கும். நீயும் உன்னாலான எல்லா முயற்சிகளையும் முழு மூச்சோட முழு மனசோட செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கூடிய சீக்கிரம் உனக்கான அந்த நல்ல நேரம் வந்துடும்.
நடப்பது எதுவாக இருந்தாலும் உன்னை காப்பது உன் அப்பன் முருகன்னு புரிஞ்சுக்கிட்டு என்னை மீறி எதுவும் தப்பா நடக்காதுன்ற நம்பிக்கையோட உனது எல்லா முயற்சிகளையும் சிறப்பாக செஞ்சுவிடு. நீ இப்போ சோகமாக இருக்கிற அளவுக்கு வருத்தப்படுற அளவுக்கு எதுவுமே நடக்கலை. உனக்கு தேவையில்லாததான் உன் வாழ்க்கையிலேருந்து நான் விலக்கி வச்சிருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. இனிமே உன் வாழ்க்கையில் அனைத்தையும் சரி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்வமே. இதுதான் வாழ்க்கையா? இது தெரியாம தான் நான் இத்தனை நாளாக கண்ணீர் விட்டு கவலைப்பட்டனா நீ யோசிக்கிற அளவுக்கு இப்போது உன் வாழ்க்கையில எல்லாமே நடப்பதை புரிந்து கொள்கிறாய் தானே. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களை நான் உருவாக்க போறேன். மிக பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுத்து சற்றும் எதிர்பாராத சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில வரவழைக்க போறேன். இத்தனை நாளாக நீ எதுக்காக ஏங்கி தவித்து காத்திருந்தாயோ அந்த அற்புதமான வாழ்க்கையவே உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். உன்னுடைய கர்ம வினைகளையெல்லாம் கடந்து வந்து விட்டனே, இனி எதுக்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. இனியும் நல்ல நல்ல வாய்ப்புகள் உன் வாசல் கதவை தட்டும்படி நான் செய்ய போறேன். வெண்மை நிறமான உன் மனசை புரிஞ்சுக்காம இருந்தவங்களுக்கெல்லாம் உன் நல்ல குணத்தையும் நல்ல மனசையும் நான் புரிய வைக்கிறேன் என் செல்வமே. இனி எல்லாமே உன் வாழ்க்கை முழுவதுமே உனக்கு துணையாக நான் இருப்பேன்ற நம்பிக்கையோட நீ தைரியமாக இரு. நீ எப்பவுமே என்னை முழுசா நம்பணும்னு தான் நானும் எதிர்பார்க்குறேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில மாற்றங்கள் வரப்போகுது. எல்லா சூழ்நிலையையும் நீ தைரியமாக எதிர்கொள்ளப் போகிறாய். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு உனக்கானது உன் கைகளில் வந்து சேரும் நான் ஏற்கனவே சொன்னது போலதான் நீ எதிர்பார்த்தது இப்பொழுது கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேரப்போகுது. என்னை நினச்சிக்கிட்டு நீ எந்த செயலை செஞ்சாலும் அது நிச்சயமாக உனக்கு வெற்றியை தரும் விதத்தில் அதை அழகாக மனநிறைவோடு முடிச்சு கொடுப்பேன்.